ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகுடைய வியாபாரத்திற்காக மக்காவுக்கு வெளியே 5 தடவைகள் சென்றிருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டார். 2 தடவைகள் ஹபஷாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். 2 தடவைகள் ஜொராஷ் என்கின்ற பிரதேசத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அன்னையுடைய வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் அவர்கள் வியாபாரம் செய்தார். அவர்கள் ஆரம்பத்திலே மக்காவுக்குள்ளே பொருட்களை வாங்கி விற்பதோடு சிலரோடு வியாபார ஒப்பந்தங்களில் ஈடுபட்டு அவர்களுடைய வியாபாரங்களை செய்து கொடுத்து அதற்கு கூலி பெறக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்திருக்கின்றார். நபி அவர்கள் அதிகமாக யமன் நாட்டுக்கு வியாபாரத்துக்காக அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வியாபாரத்துக்கு முன்னரே தன்னை ஒரு சிறந்ததொரு வியாபாரியா அவர்கள் தன்னை அவர்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தார், நிலைநிறுத்தி இருந்தார். அதன் விளைவாகத்தான் அவர்கள் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அதாவது ஒரு மிகச்சிறந்த வியாபாரியாக அந்த சமூகத்திலிருந்த அந்த அந்த தாயுடைய கவனத்தை பெறுகின்றார். இவர்கள் பஹ்ரைனுக்கு கூட பல தடவைகள் வியாபாரத்திற்காக அவர்கள் பயணம் சென்றிருக்கின்றார். முஸ்னத் அஹமதிலே பதிவாகி இருக்கின்ற ஒரு ஹதீஸில் இப்படி வருகின்றது. எங்களுக்கு தெரியும், மக்கா வெற்றியை தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ஏராளமான குழுக்கள், தூது குழுக்கள் நாலாபுறங்களிலிருந்தும் வருகின்றன. அப்போது பஹ்ரைன் பிரதேசத்திலிருந்து அப்துல் கைஸ் என்கின்ற ஒரு தூது குழுவினர் வருகின்றார்கள். அவர்கள் வருகின்ற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தை கேட்கின்றார்கள், உங்களுடைய இந்த வியாபார குழுவுடைய தலைவர் யார் என்று கேட்கும். அவர்கள் சொல்கின்றார்கள், அல் அஜாஸ் என்று ஒரு மனிதரை சுட்டிக்காட்டி அவரை சொல்கின்ற போது அவரை அழைத்து அவரிடத்தில் சொல்கின்றார்கள், சஃபா, முஷக்கர், ஹெஜார் என்ற பல பிரதேசங்களை பற்றி அவர்கள் கேட்கின்றார். பஹ்ரைனில் இருக்கின்ற பல தலைவர்கள் பற்றியெல்லாம் விசாரிக்கின்றார். இப்போது அந்த கோத்திர தலைவருக்கு, அந்த தூதுக்குழு தலைவருக்கு ஆச்சரியமா இருக்கின்றது. அவர்கள் சொல்கின்றார்கள், என் தாயின் மீது சத்தியமாக என்னை விட எமது நகரங்களை நீங்கள் அறிவீர்கள் என்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், என்னை விட என்னுடைய நகரங்களை பற்றி, எங்களுடைய ஊரை பற்றி நீங்கள் அறிந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்கின்ற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், எனக்கு உங்களது நாட்டில் பல இடங்களுக்கும் செல்வதற்குரிய வாய்ப்பு கிடைத்தது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார். உண்மையை இந்த விடயத்தை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கின்ற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 18 வயதுக்கும் 25 வயதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் மிகவும் உற்சாகமாக வியாபார நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த காலத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய பிரதேசங்களுக்கு அவர்கள் வியாபார நோக்கத்திற்காக அவர்கள் சென்றிருக்கின்றார்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபார நோக்கமல்லாமல் வேறொரு மற்றொரு நோக்கத்திற்காக அவர்கள் மக்காவை விட்டு அவர்கள் வெளியேறி செல்லவில்லை. எனவே மக்காவை விட்டு பல தடவைகள் அவர்கள் வியாபாரத்துக்காக சென்றிருக்கின்றார். இப்படி தன்னை ஒரு திறமையான ஆற்றல் மிக்க ஒரு தொழில் அதிபராக, வியாபாரியாக, நம்பிக்கையின் நாணயம் உள்ள வியாபாரியாக, சமூகத்தில் நன்மதிப்பை பெற்ற ஒரு வியாபாரியாக 25 வயதுக்குள்ளாலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அதாவது திடப்படுத்திக் கொள்கின்றார்கள், உருவாக்கி கொள்கின்றார்கள். இவற்றை பற்றியெல்லாம் இப்போது அந்த சமூகத்தில் மிகவும் செல்வத்தோடு வாழ்ந்த மிக சர்வதேச வியாபாரியாக இருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேள்விப்படுகின்றார். கேள்விப்படுகின்ற போதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் செய்தி அனுப்புகின்றார்கள், தன்னுடைய வியாபாரத்தில் அதாவது கூட்டு வியாபாரியாக முயற்சியாளராக கலந்து கொள்ளுமாறு அவர்கள் அழைப்பு கொடுக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தில் திறமையானவராக இருந்தார்கள். எனவே அவரிடத்தில் முதலீடு இருக்கவில்லை. எனவே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் முதலீடு இருக்கின்றது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய முதலீட்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆற்றலை கொண்டு திறமையை கொண்டு அவர்கள் பயன்படுத்தி வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகுடைய வியாபாரத்திற்காக மக்காவுக்கு வெளியே 5 தடவைகள் சென்றிருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டார். 2 தடவைகள் ஹபஷாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். 2 தடவைகள் ஜொராஷ் என்கின்ற பிரதேசத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அன்னையுடைய வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் அவர்கள் வியாபாரம் செய்தார். எனவே உண்மையிலே அன்புக்குரிய சகோதரர்களே, நபி அவர்கள் ஆளுமை மிக்கவர்களாக இருந்தார்கள், ஆற்றலுள்ளவர்களாக இருந்தார்கள், திறமையானவர்களாக இருந்தார்கள். மக்காவிலிருந்து வியாபார பொருட்களை மக்காவுக்கு வெளியிருக்கின்ற தூர இருக்கின்ற நாடுகள் ஹபஷா, சிரியா, பஹ்ரைன் போன்ற நாடுகளுக்கு கொண்டு போய் அங்கு விற்றுவிட்டு அங்கிருந்து மீண்டும் ஒரு முறை தேவையான பொருட்களை மக்காவுக்கு கொண்டு வந்து தன்னுடைய பார்ட்னர் வியாபார பார்ட்னருக்கு அதிகமான இலாபத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஒருவராக நபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு வியாபாரியாக இல்லை, ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மிக்க வியாபாரியாக 25 வயதுக்குள்ளாலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது.